ஜெயலலிதா மருத்துவமனையில உயிருக்கு போராடின நேரத்துல 450 கோடிக்கு சர்க்கரை ஆலை வாங்கியிருக்காங்க சசிகலா. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பண மதிப்பிழப்பு நீக்க நடவடிக்கைக்கு அப்புறமா சில வாரங்கள்ல சசிகலா காஞ்சிபுரம் மாவட்டத்துல சர்க்கரை ஆலையை 450 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 500ல இருந்து 1000 ரூபாய் நோட்டுகளை ரொக்கமா கொடுத்து வாங்கினதா சிபிஐ விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஜெயலலிதா மருத்துவமனையில உயிருக்கு போராடிட்டு இருந்த சமயத்துலதான் 450 கோடி ரூபாய் ரொக்கமா கொடுத்து சர்க்கரை ஆலை வாங்கினதா தெரிய வருது. காஞ்சிபுரத்துல பத்மாவதி சுகர்ஸ் லிமிடெட் அப்படின்ற பெயர்ல இயங்கிட்டு இருக்க சர்க்கரை ஆலையை வாங்குறதுக்கு 120 கோடி ரூபாய் கடன் பெற்று மோசடி செஞ்சதா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இது தொடர்பா விசாரணை நடத்தி இருக்கக்கூடிய சிபிஐ நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில கடந்த ஜூலைல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் மாதத்துல சர்க்கரை ஆலைக்கு சொந்தமான இடங்கள்ல அதிரடி சோதனையும் நடத்த போறாங்களாம். மேலும் பத்மாவதி சுகர்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்களான ஹித்தேஷ் சிவ்கான் பட்டேல், தந்தை சிவ்கான் பட்டேல், சகோதரர் தினேஷ் பட்டேல், தம்புராஜ் ராஜேந்திரன், பாண்டியராஜ், அதே மாதிரி தலைமை நீதி அதிகாரி வெங்கட் பெருமாள் முரளி இவங்க எல்லார்கிட்டையும் விசாரணை போயிருக்கு. அதுல சர்க்கரை ஆலையை வாங்குறதுக்கு 450 கோடி ரூபாய் பழைய நோட்டுகளை பயன்படுத்தினதா ஹித்தேஷ் சிவ்கான் பட்டேல் அதிர்ச்சி வாக்குமூலம் அளிச்சிருக்காரு. இதுல பத்மாவதி சுகர்ஸ் நிறுவனத்துடைய இயக்குநர்கள் எல்லார் மேலையும் சிபிஐ வழக்கு பதிவு தொடர்ந்திருக்காங்க. விசாரிக்கும் பொழுது வருமான வரித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பினாமி சொத்துன்னும் சசிகலாவை அது உண்மையான உரிமையாளரா வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. வழக்குல முக்கிய திருப்பமா அமைஞ்சது 2017 நவம்பர்ல சசிகலா அவங்களுடைய குடும்பத்தினர் தொடர்புடைய பல்வேறு இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனையில அந்த சர்க்கரை ஆலை தொடர்பான ஆவணங்கள்லாம் கிடைச்சிருக்காம். இதுக்கிடையில பண மதிப்பு நீக்க நடவடிக்கை அதுக்கப்புறமா பிற வாரங்கள்ல சசிகலா அந்த சர்க்கரை ஆலைய 450 கோடி ரூபாய்க்கு பழைய 500 1000 நோட்டுகளை வச்சு ரொக்கமா கொடுத்து வாங்கினதா சிபிஐ விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேலும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில மோசடியான கடன் பெற்றது மட்டும் இல்லாம அங்கவும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில உயிருக்கு போராடிட்டு இருக்க சமயத்துல நடந்ததாம். 450 கோடி ரூபாய ரொக்கமா கொடுத்து சர்க்கரை ஆலைய சசிகலா வாங்கியிருக்காங்க. சசிகலா மீது சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்காங்க. அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் சலசலப்பை இது ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக இணைய முயற்சித்த சூழல்ல இந்த வழக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? 450 கோடி ரூபாய். உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.